ஹலோ ஹைஸ் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா விஜய் நடித்துள்ள GOAT படம். இந்த படம் வந்து தமிழகத்தில் வந்து மட்டும் இல்லாமல் உலகம் எங்குமே வந்து தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா இப்படின்ட்டு பல மொழிகளில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது எல்லாருமே வந்து ஆர்வமாக வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து விஜயகாந்தை வச்சு வந்து ஏஐ அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் மூலம் அவரை வந்து அப்படியே வந்து ஒரு நேச்சுரலாக வந்து உருவாக்கி பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் அவர் மாதிரியே வந்து வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இந்த படத்தில் வந்து உருவாக்க போகிறாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகிறதுனால பிரேமலதா விஜயகாந்த் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் எங்களை கேட்காம நீங்கள் எப்படி வந்து இதெல்லாம் பண்ணலாம், எப்படி இருந்தாலும் அவர் என்னோடய கணவர், நீங்கள் வந்து கேப்டனுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலம் வந்து நீங்கள் பண்ணணுன்னா எனக்கு வந்து உரிமை, என்கிட்ட வந்து முழு சம்மதம் வந்து வாங்கணும், என்கிட்ட வந்து உரிமை வாங்கணும், இந்த மாதிரி உரிமை எதுவுமே நீங்கள் பண்ணாதனால இந்த படத்தை வந்து நான் வந்து வெளியில் விட மாட்டேன் அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டி நடிக்கும் படைத்தலைவன் படத்துலையும் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலம் வந்து விஜயகாந்தை வந்து நடிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிக்கிறது. இந்த நிலையில் திரைப்படங்களில் வந்து விஜயகாந்த் ஏஐ ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பயன்படுத்துவதற்கு உரிய முன் அனுமதி வந்து பெற வேண்டும். தேமுதிக செயலர் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜூலை அஞ்சாம் தேதி வந்து ஒரு நோட்டீஸ் வந்து விட்டுருக்குறாங்க. இதில் வந்து தமிழ் திரையுலகை சேர்ந்த அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் திரைப்படங்களை வந்து பயன்பட்டு இருப்பதாக தொடர்ந்து வந்து செய்திகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. எனவே இது போன்ற செய்திகளை வந்து ஆடியோ ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து வந்திருக்குது. எங்களோட வந்து முன் அனுமதி இல்லாமல் இது மாதிரியான அறிவிப்பு வருவதை வந்து தவிர்த்து கொள்ள வேணும். விஜயகாந்த் எந்தவித பயன்பாடுவதற்கு இருந்தாலும் முறையாக வந்து அனுமதி பெற்ற பின்பே அறிவிப்பை வந்து நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக வந்து சொல்லிட்டாங்க. இதனாலேயே வந்து இந்த GOAT படம் வந்து வெளியில் விடுறோமா, என்ன பிரச்சனை நடக்குது, இவங்க வந்து மறுபடியும் பிரேமலதா வந்து ஒத்துக்குருவாங்களா அப்படின்ட்டு என்னமோ வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு இது ஆக போகுது. இதனாலே வந்து GOAT படம் வந்து ரிலீஸ் தேதி வந்து தள்ளி வைப்பாங்க அப்படின்னு சில வதந்திகள் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு லைக் பண்ணி தெரிஞ்சுக்குவோம். விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக வந்து வந்தால் அந்த படம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், இது வந்து பிரேமலதா அவங்க வந்து பேசுகிறது சரியா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் வந்து கீழே வந்து கம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.